அடுத்த மேட்ச் கொடுங்கப்பா, அடுத்த டீம் கொடுங்க.
ஏலே மறுபடியும் மாற இது
இந்த டீம் அப்படியே இங்க மேக்க தெளிவாங்க. ராகுல் அடுத்த டீமை கொடுங்க.
மறுபடியும் எழுதி தான் விடுமா?
ஏன்னா கொஞ்சம் இந்த ஓரமா நின்னுக்காங்க, கொஞ்சம் ஓரமா நின்னுக்காங்க.
ராகுல் அடுத்த டீமை கொடுங்க.
ஆட்டம் ஆரம்பிக்கட்டு. இப்ப அடுத்த டீம் ஆவாரந்தலை மற்றும் குளத்துக்குடியிருப்பு அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
என்ன நீங்க அப்படியே கொஞ்சம் மேக்க வந்துருங்க. என்ன
ஆவாரந்தலை மற்றும் குளத்துக்குடியிருப்பு.
வாங்க, அப்படியே கொஞ்சம் மேக்க வாங்க.
ஏப்பா பெரிய பிளேயராகவே இருக்கக்கூடாது. அப்பீல் பண்ணுவாங்க. பாட்டாருன்னா
என்ன அப்படியே கொஞ்சம் மேக்க வாங்க. என்ன
அதான் நான் அப்பயே விட முடியல.
ஒண்ணு மேக்க இல்ல வடக்க வாங்கினே.
அப்படி என்ன அப்பீல் பண்ணணும்ல தான் என்ன பிளேயர்ல
அடுத்த டீமை கொடுங்கண்ணே.
காமெடி பண்ணாத போல.
போய் சொல்லிட்டு வந்திருக்கோம்ல. இல்லை அப்பீல் பண்ணிடாதீங்க. நானே இன்னைக்கு தான் விளாடையில பத்துக்கு ரொம்ப நாளா திடீர்னு இறங்கிருந்தேன்.
ஆவரந்தலை குளத்த குடியிருப்பு,
வந்தல மோசஸ்ட்டு சொல்லியிருக்கேன். எல்லாரும் மோசஸ் வந்து கையை காமிச்சுட்டான்.
ஆவரந்தலை குளத்த குடியிருப்பு ஒன்னையாக ஆடுகளத்துக்கு வரவும்.
வெளி நான் இப்போ கூத்தாட்டு அப்படிங்க மோசஸ்.
ஆவரந்தலை குளத்த குடியிருப்பு.
நான் உங்க வீட்டை காமிக்க எனக்கு தெரியும் உங்க வீட்டை அப்படிங்க மோசஸ்.
வீட்டை அவங்க வாங்கினேன்.
என்னாச்சுப்பா?
வயிறு பசிக்குதுங்க, நம்ம பார்த்தே இருக்கும்.
இந்த போட்டி முடிந்த மறுகணமே ஆவரந்தலை குளத்த குடியிருப்பு. என்ன ரெடியா இருந்துங்க.
சாப்பிட்றே என்கிட்ட சாப்பிட்றேன். ம் கம்மி தானே?
பரப்பாடியிலலாம் பண்ண கூட்டம் கேட்கணும்.
சாப்பிட்டு வாங்கிதான்.
போனதும் ஒரு வாட்டி சாப்பிட்டோம் வந்துட்டு சாப்பிட்டு நேராக லைவ் போட போயாச்சு. போயிட்டு ஒரு 1:45 இருக்கும். அப்போ ஒரு சாப்பாடு சரியா?
ம்
அடுத்து 3:45 கரெக்டாக ஒரு சாப்பாடு.
டாஸ் வின், சேஞ்ச் கோட், கோட்டை சேஞ்ச் பண்ணிக்கோங்க, மாத்தி கொடுங்க.
மூணு ரைஸு ரைஸு சாப்பிட்டு
ஆட்டத்தை ஆரம்பிக்கப்பா.
இருக்கும் அப்படிதானே?
அடுத்து ஆடக்கூடிய ஆவாரந்தலை மற்றும்
மொதல் ரெண்டு வாட்டி கடடே. அடுத்து தள்ளுவண்டி கரெக்டாக வெளியே போட்டுருந்து அதனால அங்கே வாங்கிடுங்க தம்பி, நான் கொடுத்து விடுதேன் அப்படின்னு.
ம்
மொத்த வருஷம் போனோம். அதுக்கடுத்து ஃபுல்லாக ஒரு
ஆவாரந்தலை மற்றும் குளத்துக்குடியிருப்பு அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளத்துக்கு அருகாமையில் வரவும்.
மொதல் வாட்டி தான் அப்படி பண்ணாங்க.
ஆவாரந்தலை மற்றும் குளத்துக்குடியிருப்பு அணியினர்.
ரெண்டாவது வாட்டிலாம் ரொம்ப மோசம்.
சத்யனே கொஞ்சம் நின்னுங்க, இங்க உள்ள வானே, உள்ள வந்து பேசுனேன்.
புட்டுக்கு 3.5 மணி நேரம் நின்னோம். எல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு 1.5 மணி நேரம் நின்னோம். நானும்
ஆட்டம் ஆரம்பமாக உள்ளது.
வரும்போது மழை பெஞ்சிட்டு அந்த இதில் நின்னோம் ஒரு பஸ் ஸ்டாண்டில்.
Team ready?
லாங்னா வரும் நைட்டு. எஸ்என் மலேசியில் வரும்.
டாஸ் மேல சடமங்கலம்.
கிளம்பாங்க அப்படியே இதுக்கு மேலே
லைன் நம்பர் இல்ல பல்ல கடிக்காம நில்ல.
பல்லையா பெண்ணையா அவன் கண்டுக்கிடவே மாட்டான்.
நிற்கிறது
என்ன தும்முது தும்முதான் கூட்டாளு பாத்தியா
கிஷோர் கொஞ்சம் லைன் நம்பர் டியூட்டி பாரு மகா. அந்த சைடு போயிரு போடா. லைன் நம்பர்ஸ் கொஞ்சம் தெளிவா நின்னுங்க மகா.
எல்லாம் இப்படி தும்முவான், அவன் இப்படி தும்முவான்.
கிஷோர் நமதுக்காக லைன் நம்பர் டியூட்டி வந்து பார்ப்பாரு. போங்க. இதற்கு அடுத்தபடியாக ஆடக்கூடிய அணியினர் விரைவாக ஆடுகளத்துக்குள் வரவும்.
எல்லாம் வீடியோ எடுத்துருக்காங்க.
யாரு? கிருபினா தம்பி அப்படி எஞ்சி நின்னு மகா. கிருபின் லைன் நம்பர் கிருபின் எஞ்சி நின்னு.
கிருவி என்ஜின்
அவன் நிற்கிறதே கஷ்டம் போவாங்க.
மேட்ச் சீரியஸா போயிட்டு இருக்கு.
ஆவாரந்தலை அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொண்டு விரைவாக ஆடுகளத்தை நோக்கி விரையவும்.
இது அண்ணன், அது தம்பி, அண்ணன் தம்பி கொஞ்சம் யாரு
ஜோசனை ஒன்று சொல்ல முடியா?
வாங்கிட்டு போச்சல? ஹலோ, ஆ ஆமாம் ஆமாம், ஸ்வாப்பு மாறல. ஆ மாற்றிட்டாங்க. ஸ்வாப்பு கொடுத்து தான் வச்சுருந்தேன். அப்புறம் கமெண்டில் போட்டு வராங்க, கமெண்டில் போட்டாங்க.
விடுங்க விடுங்க விடுங்கப்பா.
மாவடி டீம் கேப்டன் உடனடியாக ஸ்டேஜ் முன்னாடி வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா மாவடி பொத்தையடி திருமலாபுரம், மாவடி பொத்தையடி திருமலாபுரம், மாவடி பொத்தையடி திருமலாபுரம். ஆவாரந்தலை
அணியின் தலைவர்கள்
குளத்தோடி
Super raid.
சற்று உள்ளே வந்து விழா கமிட்டியாரை சந்திக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நாலு நாலு நாலு
Time out.
அணியின் தலைவர் மட்டும்.
மூணு தான், மூணு தான், மூணு தான்.
AK brother time out.
நாலு தொட்டுட்டாங்க, நாலு தொட்டுட்டாங்க.
பொத்தையடி திருமலாபுரம், பொத்தையடி திருமலாபுரம்.
AK brothers 6 வெற்றி புள்ளிகளும் மேல ஜலமங்கலம் 2 வெற்றி புள்ளிகளும்.
ஐயையோ,
ஒரு நாள் இதுல ஒரு நாள் என்ன, ஒரு நாள் என்ன சொல்லி என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு வச்சிருவான்ல இந்த ஃபோனை.
அவன் போனை வச்சிருந்தான்டே தெரியும், இதுல தான் இருந்தான் அவத்துக்கு. டப்புன்னு எவனை கூப்பிட்டான்னு டப்புன்னு எந்திரிச்சு அந்த பறக்க போன தூக்கிருக்காது.
அடுத்து இருக்கக்கூடிய ஆட இருக்கக்கூடிய
ஓ ஃபோனா
ஆ டெம்பர் மட்டும் லைட்டா
ஆவாரந்தலை மற்றும் குளத்துக்குடியிருப்பு அணியினர் விரைவாக ஆடுகளத்தை அலங்கரிக்கவும்.
ஓ ஃபோனா அழலையா அழலையா அழுந்திருப்பிய.
ஆவாரந்தலை மற்றும் குளத்துக்குடியிருப்பு அணியினர் நீங்க கொஞ்சம் விரைவாக வரலாம்.
குறுக்க பிடிச்சி போனோம்.
எப்பா பொத்தையடி மற்றும் திருமலாபுரம் அணியின் கேப்டன், மாவடி கேப்டன், இந்த மூன்று அணி வீரர்களோட கேப்டன் மட்டும் கொஞ்சம் வந்து பேசிட்டு போங்கப்பா. விழா கமிட்டி.
முடிய போதாம்ல.
எங்க முடியாது, இவனு ஒரு மாதிரி ஸ்கேட்டிங்ல இருந்தான்.
ஆனா திருமலாபுரம் அணியின் கேப்டன் மட்டும் கொஞ்சம் உள்ள வாங்கடா.
சரியான.
விழா கமிட்டியாரிடம்
திருமலாபுரம், திருமலாபுரம்
மாவடி அணியின் கேப்டன், மாவடி அணியின் தலைவர்.
அது எவ்வளோ பெரிய உடம்பு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். அவன் பாட்டு தள்ளி முட்டை தள்ளிட்டு போறான்.
ஆனா திருமலாபுரம் மாட்டிக்கலாம்.
கை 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 நடக்காதா?
AK brothers 8 வெற்றி புள்ளிகளும் மேல ஜடமங்கலம் 3 வெற்றி புள்ளிகளும்.
என்ன
இன்னும் அந்த ஒரு மேட்ச் தான்ப்பா இருக்கு. அப்போ ஃபைனலு அப்படின்னா ஃபைனலாக நடக்குமான்னு தெரியல அப்படின்னு இழந்தான். ஃபைனல் மட்டும் போயிட்டான். எந்த ஊர் இது?
AK AK brothers.
AK brothers 11 11.
AK brothers 11 point, Mela Jadamangalam 3.
அணியினர் ஆனா கொஞ்சம் உள்ள வாங்கடா. திருமலாபுரம் அணியின் கேப்டன் கொஞ்சம் உள்ள வாங்க. வாங்கடா.
இவன் எவ்வளோ உள்ள வந்தான்?
எவன் அதான் அப்படிதான். பாஸ்வேர்ட் இல்ல பாஸ்வேர்ட்
அம்மா பிடிச்சு போட்டான், பிடிச்சு போட்டான்.
ஏன் உடைக்க எங்கள
சொல்லிட்டா இல்லை எங்களை
இங்கே தான் வச்சேனா?
ஆவாரந்தலை மற்றும் குளத்துக்குடி இருப்பு அணியினர் கொஞ்சம் விரைவாக ஆடுகளத்துக்குள் வரவும். போட்டு
மீண்டும் மீண்டும் சமுட்டுதான்.
கிளம்புங்கப்பா, ஒரு முடிவு எடுங்க பண்ணி. ஆவாரந்தலை குளத்துக்குடியிருப்பு விரைவாக ஆடுகளத்துக்குள்ள வாங்க. ஆவாரந்தலை மற்றும் குளத்துக்குடியிருப்பு அணியினர் விரைவாக நீங்கள் ஆடுகளத்துக்குள் வர வேண்டும். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே உங்களுக்கான ஆட்டமானது நடைபெறும்.
யார் நம்ம யாரு எங்கே இருக்கான் மாவடிக்காரன்?
கொஞ்சம் நோட் பண்ணு.
5 நாள் இல்லை இல்லை 1. ஆ
ஏறு.
சமூகை
இதற்கு அடுத்த ஆடக்கூடிய ஆவரந்தலை
நடைபெற்றுக் கொண்டிருக்கும்
இன்னும் கட்டதுலேயே அடிச்சாங்க. மூவி தைரியமாக ஆடல.
சமூகம் அப்ப முடிவெடுங்க. அடுத்து ஆடக்கூடிய ஆவரந்தலை வெஸ்டர் குளத்துக்குடியிருப்பு அணியினர் விரைவாக ஆடுகளத்துக்குள் வரும். ஓகே, உங்களுக்கு மேட்ச் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. சரியா? கிளம்புங்க. சரியா? ஏடிஒஎஃப் வள்ளியூர் உங்களுக்கான ஆட்டம் மாற்றி அமைக்கப்படும். ஏடிஒஎஃப் வள்ளியூர் உங்களுக்கான ஆட்டம் மாற்றி அமைக்கப்படும்.
எல்லாம் போகும். எனக்கு ஒன்றும் இல்லை, சும்மா தான் கிடக்கும்,
பஞ்சாயத்து
ஆ, அங்கே வெயில் வேலை
சும்மா தான் கிடக்கும்.
சைடு ஜெய். AK Brothers 12, Mela Sadaiyamankulam 3.
நடைபெற்றுக் கொண்டிருந்த சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் கபடி போட்டியானது திருவிதாங்கோடு சமுகை 2 அணி வீரர்களும் விளையாட இருந்தனர். இதில் ஏடிஒஎஃப் திருவிதாங்கோடு விளையாட இருந்த போது
செட்டிக்காரன் எங்க?
திருவிதாங்கோடு அணி வீரர்கள் செட் பண்ணி டீமை கொண்டு வந்திருந்ததால் அந்த அணியை கிராச் செய்து ஏடிஒஎஃப் வள்ளியூர் அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
டாப்பர் ஒன்று தான் இருக்கு. இல்ல ஆமா, ரெண்டு
இல்லை, அதை ஸ்க்ராட்ச் பண்ணி விட்டாங்க.
திருவிதாங்கோடு கிராச் செய்யப்படுகிறது.
இந்த டீமால ஸ்க்ராட்ச் ப்ளூ கலரு அவனுக்கு ஸ்க்ராட்சா?
இவனு
இவங்கள தான் ஸ்க்ராட்ச் நினைக்கிறோம்ல.
அதில் இவனு தான் வின் பண்ணிட்டாங்க.
என்னது எத்தனை ப்ரைஸு? இல்லை, இந்த பேட்ச் ஒன்று என்ன ஸ்கோர் சொல்லுமா அந்த கேட்கான
500 ரூபா கொடுத்தாங்க
யாருக்கு? இவங்களுக்கா?
அந்த டீமுக்கு.
இல்லையா? அவன் நினைப்பான்.
ஏன்னா மைசெட்காரனே கொஞ்சம் வந்துட்டு போங்களேன். ஏன்னா தயவு செஞ்சு யாருமே யாரும் தப்ப பண்ணாதீங்க. கெஸ்ட் கிடையாது கிடையாதுன்னு படிச்சு படிச்சு சொன்னாலும் கெஸ்ட் கூட்டிட்டு வராங்க. தயவு செஞ்சு திருமலாபுரம் அணி வீரர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வெள்ளி
மோவின் 2 பாயிண்ட் அடிச்சிருந்தான்.
சிறப்பாக மேல சடைமான்குளம் அணி வீரர்களும் அதை எதிர்த்து AK Brothers அணி வீரர்களும்
இல்லை ஆதார் கார்டு அப்படி இப்படின்னு
ம்
ஆதார்
ம் அதான் போயிட்டு வீட்டுக்கு இதான் இந்த மாதிரி விளையாடுற பார்க்கணும்.
கடைசி 4 நிமிட ஆட்டம். AK brothers எத்தனை 12 வெற்றி புள்ளிகளையும் மேலச்சடைமாங்குளம் 6 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது.
மைக் செட்டுக்காரங்க கொஞ்சம் இங்க வாங்கல, ஸ்டேஜ் முன்னாடி வாங்க.
6 பாயிண்ட் ஈக்குவல் ஆயிருமா?
ஹலோ,
வேஸ்ட் அவன் தூக்கி போகிறது.
போட்டியோ
மாமா வேய வரல, அவன் கரெக்டாக இருமா.
கவனிக்கலடி.
மேலச்சடைமாங்குளம் 7 வெற்றி புள்ளிகளையும் AK brothers 12 வெற்றி புள்ளிகளையும்.
சும்மாவா
வேலை செய்யக்கூடியவனே அவன்.
என்ன இப்பவும் சொல்லுதான், மறுபடியும் மறுபடியும் சொல்லுதான், கெஸ்ட் மேட்ச் பிளேயர் போட்டு வந்தீங்கன்னா
அவனுக்கு யாரு வந்தவரா? நீ மேட்ச் பார்க்க வந்தவன். பாப்பமா பாப்பமா
ஜிபேல வந்துடும் நமக்கு.
எந்த மேட்ச் இருந்தாலும் செமியா இருந்தாலும் சரி ஃபைனலா இருந்தாலும் சரிதான், டீம் வெளியே போய் தான் ஆகணும்.
ஏய் ஃபேன் பே அனுப்பிவிட்டுருனே.
வச்சிருக்கியா? தான் பார்ப்போம்.
வளர்த்து போனஸ் போனஸ் போனஸ்.
இவனுக்கே துட்டு வராது. முதல்ல அங்கே போவோம், அங்கேருந்து
கடைசி 3 நிமிட ஆட்டம்.
அன்னைக்கு
1 ரூபாவை எடுத்துட்டு மீதி கொண்டு வந்து தரணும்.
கடைசி 3 நிமிட ஆட்டம் மட்டுமே.
என்ன அதான் அந்த சேர் தான் உனக்கு. அதான தலையில தூக்கி வச்சு கேடிஎம்ல வச்சு கொண்டுட்டு போ வீட்டை வரத்துக்கு.
மேலே சினிமாங்குளத்தில் விளையாண்டது எத்தனை 3 4 நாள் கழிச்சு தான் கிடச்சிது துட்டு.
ஏ பரவாயில்ல,
அதான் மணி என்ன காணும்னா அன்னைக்கே
தூக்கிட்டு போயிரும்.
ஒரு மாசம் கழிச்சு கிடைச்சாலும் பரவாயில்ல.
போயிட்டாவில்ல. ஒரு 2 வருஷம் கழிச்சு தரேன் போ.
சும்மாவே திங்காம பண்ணுதேன்னு இருக்கேன்.
ஐயோ வேற எவ்வளோ வருவா, நீ காதல் பண்ணதில்ல வருவா போ.
ஊசிக்குளம் தான், வடுகப்பட்டி தான், திடியூர் தான், அதே ரவுண்டு தான். மாற்றி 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 இங்கே ஒரு
எத்தனை
இந்த பிள்ளைகிட்ட பேசாண்டே எப்பா.
தெருவு, அங்கே இங்கே இந்த சிம்மத்துக்கு இந்த செல்லில் சொருவிட்டு அடுத்து அந்த செல்லில் சொருவாங்க. அப்படி மாற்றி மாற்றி சொருவிட்டே வேண்டியதான். சிம்மு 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 ஃபோன் வச்சுக்காமல ரெண்டு ஃபோனு,
அந்த பிள்ளை கேட்டுட்டு இருந்தா இல்லைன்னு நினைக்கிறேன்.
AK brothers 13 வெற்றி புள்ளிகளையும் மேலச்சடைமாங்குளம் 7 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது.
ரெண்டு சிம் வைக்க முடியாதோ எப்படி?
கடைசி 2 நிமிட ஆட்டம்.
ஒரு சிம்மு ரெண்டு ஃபோனு, ஒரு சிம்மை மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டு தான்.
கடைசி 2 நிமிட ஆட்டம்.
பாயிண்ட போடல.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆவரந்தலை குளத்துக்குடியிருப்பு.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே
ஆவரந்தலை விசேஷ் குளத்துக்குடியிருப்பு.
2 பாயிண்ட் போட்டான்.
அதற்கு அடுத்த ஆட்டமாக சமூக தென்றல் ADYF Valliyur.
தூக்கி அதை மட்டும் இந்த சைடு பாயிண்ட் விடுதான்.
தங்களது அணியினை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
நம்பிக்கை நட்சத்திரமா.
AK Brothers 15 வெற்றி புள்ளிகளையும் மேலச்சடமங்கலம் 7 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது.
புள்ளிகளின் வித்தியாசம்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம், லாஸ்ட் 1 மினிட்.
இதற்கு அடுத்த ஆட்டமாக ஆவாரந்தலை விசஸ் குளத்துக்குடியிருப்பு விரைந்து ஆடுகளத்துக்குள் வரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வந்துட்டாங்க, ரெண்டு டீமே வந்துட்டாங்க. இரு அணி வீரர்களுக்கும் எங்களது நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம். அதற்கு அடுத்த ஆட்டமாக ADYF Valliyur சமூக தென்றல்.
வெளியே அடிச்சு பத்தணும்னா முடிவு பண்ணிட்டான்.
அப்போ என்னன்னா அம்பேர் வராரு, தண்ணி எடுத்து குடிக்காரு. இப்போ என்னன்னா சுரேஷ் வராரு, தண்ணி எடுத்து குடிக்காரு, தண்ணி கோரணும்னு வந்துருக்காரு.
கிரண் கிரண்.
கிரண் இல்லை, கிரவின்.
நடந்து முடிந்த போட்டியில் AK Brothers 16.